வர வர Siragadikka Aasai ரொம்பவே போரிங்காக போகுது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா Siragadikka Aasai வர வர ரொம்பவே போரிங்காக போய்கிட்டு இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா, மீனா இவங்க ரெண்டு பேரும் ஆசைப்படுறாங்க. ஆனால் முத்து எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டேங்கிறாரு. அவரோட வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள் அண்ட் சீதாவோட வாழ்க்கையில் அந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. அது எல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் சீதாவுக்கும் ஒரு மனசு இருக்குது அப்படின்றத நம்ம முத்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அதுதான் இங்கே மீனாவுக்கும் சரி சத்யாவுக்கும் சரி வேதனையாக இருக்குது. ஆரம்பத்தில் முத்துக்கிட்டே நம்ம சத்யா என்ன சொல்றாரு அப்படின்னா, மாமா நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் சரிதான், ஆரம்பத்துல இருந்து சீதா எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, ஆனா இப்போ அவளே மனசு மாறி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றா அப்படின்னா நிச்சயமா அந்த பையன் ஒரு நல்லவனாதான் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லி முத்துவுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்றாரு. ஆனா முத்து அதை கேட்குற மாதிரியே இல்லை. ஏன் சத்யா, காலேஜ் முடிஞ்சிருச்சு, ஸோ நீ படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அட்வைஸ் பண்றியா அல்லது எனக்கு கிளாஸ் எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா பார்த்து நம்ம முத்து கேட்கிறாரு. இதற்கு சத்யா கிட்ட பதிலே கிடையாது. ஏன் அப்படின்னா முத்து பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் பார்த்த விஷயங்கள், சந்திச்ச அனுபவங்கள் இதெல்லாம் அவரை ஒட்டுமொத்தமாக மாற்றி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உண்மைதான். ஏன்னா அவர் மட்டும் சரியான முறையில் நடந்திருந்து சரியான முறையில் சரியான விஷயங்கள் பண்ணியிருந்தா முத்துவுக்கு ஏன் பிடிக்காம போகுது? முத்துவுக்கு யாரையும் பிடிக்காம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரணமும் கிடையாது, எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அப்படி இருக்கிற முத்துவுக்கே நம்ம அருண்குமார் பிடிக்காம போகுது அப்படின்னா அருண்குமார் செஞ்ச வேலைகள் அப்படி. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. ஏன்னா அருண்குமார் ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட வம்பிழுத்துருக்காரு. ஸோ இப்போ திடீர்னு நான் நல்லவன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சா யார் வந்து அதை ஏற்றுக்குருவாங்க? நிச்சயமா யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை போய்கிட்டே தான் இருக்க போகுது அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அருண்குமாருக்கு முத்து மேல கோபம், முத்துவுக்கு அருண்குமார் மேல கோபம். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஈகோ மட்டும்தான் இருக்குதே தவிர்த்து அதை தாண்டி பெருசா ரெண்டு பேருக்கும் இடையில எந்த இஷ்யூம் கிடையாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனா எந்த இஷ்யூ இல்லாதப்பயே இவங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுன்னா எப்படி சண்டை போடுவாங்க? ஒரே ஒருத்தர் மட்டும்தாங்க பொறுமையா இருந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து இந்த பிரச்சனையை பேசினா நிச்சயமா இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு கிடைச்சிடும். இந்த பிரச்சனை வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் கிடையாது, தீர்க்க முடியாத பிரச்சனை கூட கிடையாது. இது ஜஸ்ட் சொல்யூஷன் இருக்கிற பிரச்சனை தான். ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனாங்கனாலே போதும், இந்த பிரச்சனை வந்து அழகா முடிஞ்சிடும். ஆனா பேசுறதுக்கு ரெண்டு பேருமே தயாரா இல்லை, முத்துவும் தயாரா இல்லை, அருண்குமாரும் தயாரா இல்லை. ஸோ அதனால இந்த பிரச்சனை இன்னும் வளர்ந்துகிட்டே தான் போகும். சரி, இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நம்ம மீனா தான் சத்யா இவங்க ரெண்டு பேரும் சொல்லி முத்துக்கிட்ட வந்து பேச முயற்சி பண்றாங்க. முத்துக்கிட்ட சத்யா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா சீதாவோட லைஃபை சொல்றாரு. அவ ஆரம்பத்துல இருந்து கஷ்டப்பட்டிருக்கா, நாங்க கஷ்டத்தை எல்லாத்தையும் அவ பார்த்திருக்கா, எங்களை விட அவ புத்திசாலி தான். அது போக என்ன சொல்றாரு அப்படின்னா அவ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒண்ணு கூட இப்ப வரைக்கும் கிடைச்சதில்ல மாமா, அவளுக்காக ஏதாவது ஆசைப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லைஃபை மட்டும்தான் அவ ஆசைப்பட்டிருக்கா, அதையாவது நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சத்யா மீனா ரெண்டு பேருமே சொல்றாங்க. ஆனா முத்து வந்து அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாரு. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் வந்து பார்த்த விஷயங்களை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா இது வந்து அவங்களோட லைஃப், ஃபுல் லைஃப். ஸோ அப்படிங்கும்போது எப்பயாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக அது வந்து சீதாவை பாதிக்கும். அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. ஸோ இவர் சொல்கிற விஷயங்கள் சத்யாவுக்கும் சரி பிடிக்கல, மீனாவுக்கும் பிடிக்கல. ஏன்னா இவர் சொல்கிற விஷயங்கள்லாம் கரெக்ட் தான், அவர் கஷ்டப்பட்டிருக்காரு, அவங்க அம்மா கூட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்றப்போ இங்கேயும் அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சீதாவுக்கு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது சீதாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிக்கிறாரு. ஆனால் அவங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் அதை விசாரிக்கிறதுக்கு அவர் தயாராகவே இல்லை. அவங்கள பற்றியோ இப்போ அருண்குமாரை பற்றி நாலு பேர்கிட்ட கேட்டாங்கன்னா சொல்லாமையா இருப்பாங்க, கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முத்து வந்து தான் பார்த்த விஷயத்தையும் தனக்கு நடந்த விஷயத்தையும் வச்சு அருண்குமார் வந்து ஜட்ஜ் பண்றாரு. அருண்குமார் சரி கிடையாது, அருண்குமார் தப்பு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு தான் அவர் ஜட்ஜ் பண்றாரே தவிர்த்து மற்றபடி முத்துவுக்கு வந்து அருண்குமார் பத்தி எந்த ஒரு விஷயமும் தெரியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால நம்ம முத்து அருண்குமாரை பத்தின விஷயங்களை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அருண்குமார் பத்தின விஷயங்கள் என்ன, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அலசி ஆராயணுமே தவிர எடுத்தவொடனே முத்து அந்த தப்பை பண்றது கண்டிப்பா அதை யாராலையும் ஏத்துக்கவே முடியாது. ஸோ முத்து அருண்குமார் பத்தின விஷயங்கள், ஏன்னா சீதா ஆசைப்பட்டுட்டாங்க, சீதா ஆசைப்பட்டுறாங்க, சீதாவுக்கு இப்படி ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. எல்லாரும் சொல்றாங்க சீதா ஒன்றும் அவ்வளோ முட்டாள் கிடையாது ஒரு தப்பான லைஃபை சூஸ் பண்றதுக்கு, அவ கண்டிப்பா சூஸ் பண்ணானா அது நல்ல லைஃபா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சத்யாவும் சொல்றாரு. ஆனா முத்து வந்து அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாரு. அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி தான் அவர் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா சீதா வந்து தெளிவா முடிவெடுத்திருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா சீதா வந்து இப்ப யாருக்கிட்டையும் சரியா பேசுறதே கிடையாது, எப்பயுமே அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது போக சீதா வந்து அருண்குமாரோட வீட்டுக்கு போயிட்டு வந்து அருண்குமாரை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து இருந்துகிட்டு நல்ல விஷயம் தானே, அருண்குமார் பத்தி இப்பதான் புரிஞ்சிருக்குது, அதனால அருண்குமார் வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கா, சீதா எடுத்தது ஒரு நல்ல முடிவு தான் அப்படின்ற மாதிரி முத்து அதை அவருக்கு சாதகமா மாத்திக்கிறாரு. ஸோ சீதா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா பெருமையா பேசுறாரு. சீதா வந்து நல்ல முடிவு எடுத்திருக்கா, லேட்டா எடுத்தாலும் சரியான முடிவு அப்படின்ற மாதிரி சொல்ல அப்ப சத்யா இருந்துகிட்டு மாமா அவ எடுத்த முடிவு சரியோ தப்போ அது தெரியாது, ஆனா அந்த முடிவை வந்து அவளுக்காக எடுக்கல, அந்த முடிவை உங்களுக்காக தான் எடுத்திருக்கா, நீங்க சம்மதிச்சா மட்டும்தான் அவ கல்யாணம் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த முடிவை அவ எடுத்திருக்காளே தவிர்த்து அவ அப்படி ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது போக உங்களுக்கு மரியாதை கொடுக்குறா மாமா, உங்க மேல நிறைய மரியாதை வச்சிருக்கா, தயவு செஞ்சு அவ ஆசைப்படுற லைஃபை நீங்க வந்து அவளுக்கு எடுத்து கொடுத்துருங்க, அவளை நீங்க சேர்த்து வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சத்யா ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கிறாரு. முத்து வந்து அரட்ட ஆரம்பிச்சாரு, ஏ சத்யா நிறுத்து போதும், இதுக்கப்புறம் நீ எதுவும் சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, சீதாவுக்கு எது சரி எது தப்பு அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், சீதாவுக்கு நீங்கள்லாம் எதிர்பார்க்காத விட ஒரு சூப்பரான ஒரு மாப்பிள்ளை, அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குற மாப்பிள்ளைய நான் நிச்சயமா கொண்டு வந்தே நான் முடிப்பேன், அது வரைக்கும் நீங்க எனக்கு பொறுமையா இருங்க, எனக்கு டைம் கொடுங்க, சீதாவுக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும், நீங்க அதை எனக்கு சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ சீதா மேல எவ்வளோ அக்கறையா இருக்கார் அப்படின்றது மீனாவுக்கு புரியுது. ஏன்னா முத்துக்கிட்ட இருந்து பேசினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பேசுறாங்க, ஏங்கா மாமா எப்படி இருக்காரு, ஸோ மாமா சொல்ற விஷயத்த புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருக்கா அப்படின்னு சொல்லி சத்யா வருத்தப்பட்டு சொல்றாரு. அப்ப மீனா வந்து அதுல ஒரு பாசிட்டிவ் பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்க அப்படின்னா அவர் வந்து சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக யோசிக்கிறார். எனக்கு அது புரியுது. ஏன்னா சீதா வந்து இதுக்கப்புறம் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறது எனக்கு வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அது நல்ல விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் இவர் இப்படி ஒத்துக்கிறாம செய்யறது தான் கொஞ்சம் வேதனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் மீனாவும் சொல்கிறாங்க. ஸோ மீனாவுக்கு முத்து செய்கிற விஷயங்கள் சரியாக தெரிஞ்சாலும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா முத்து செய்கிற விஷயங்கள் அவங்களுக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. ஸோ முத்து விடாப்பிடியாக இருக்காரு. அடுத்து நான் போயிட்டு வரேன், எனக்கு சவாரி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து கிளம்பிட்டாரு. அண்ட் அடுத்த ஷாட் அப்படியே கட் பண்ணிங்கன்னா எங்கே கூட்டு போயிடுறாங்க அப்படின்னா நம்ம சுருதி அண்ட் ரவி இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் இப்போதைக்கு ரெஸ்டாரண்ட் வேணாம் அப்படின்ற மாதிரி ரவி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சுருதி பார்த்தீங்கன்னா இல்லை ரெஸ்டாரண்ட் நான் வச்சே தான் தீர்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இப்போ இப்போதான் வேலை முடிச்சுட்டு நம்ம ரவி வந்திருக்காரு. அப்போ சுருதி கேட்குறாங்க, என்ன ரவி இங்கே வந்து பாரு, இந்த டிசைன்ஸ்லாம் பாரு, இங்கே மாதிரி ஒரு ஹோட்டல் வந்து வந்திருக்குது, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஹோட்டல் வந்திருக்குது, நீ வந்து பாரு, எது உனக்கு ஓகேன்னு சொல்லி நம்ம அங்கேயே பேசி முடிச்சிடும் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்றாங்க. அப்போ ரவி சொல்றாரு, நீ சாப்பிடலையா இன்னும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதான்டா எனக்கு இன்னும் பசிக்கல, நீ வரட்டும் அப்படின்றதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீ வந்துட்டல, ஸோ இதெல்லாம் பாரு, நம்ம அப்புறம் போய் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வருவேன் லேட் ஆகும் அப்படின்றது உனக்கு நல்லாவே தெரியும், நீ எதுக்காக எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ முதல்ல நீ போய் சாப்பிட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இல்லப்பா நீ வரட்டும் தான் வெயிட் பண்ண, வா ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடுவோம், முதல்ல இந்த டிசைன் எல்லாம் பாரு அப்படின்ற மாதிரி சுருதி ரவி கிட்ட சொல்ல, ரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போதைக்கு இதெல்லாம் வேணாம் சுருதி, சொன்னா கேளு, இப்போதைக்கு இதை நீ ஸ்டாப் பண்ணி வச்சிரு, ஏன்னா இது வந்து நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, நான் வெறும் செஃப் தான், அதை தாண்டி அதில் உள்ள பிஸ்னஸ் அப்படின்னா எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு தெரிஞ்ச விஷயம் குக்கிங் மட்டும்தான் தெரியும், ஸோ பொறுமையாக செய்வோம், எந்த ஒரு விஷயம் எடுத்தோம் அப்படின்னா எடுத்தோம் கவுத்தோம் செஞ்சிடக்கூடாது, அதை பொறுமையாக தான் செய்யணும், அப்பதான் வந்து சரிப்பட்டு வரும். நீ நினைக்கிற மாதிரி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்றத ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா அது என்னைக்குமே பலன் கொடுக்காது, அது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி ரவி அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்றாரு. அவர் சொல்ற விஷயங்கள் தான் சரிதான். அண்ட் இவங்க வந்து அவசரப்படுறாங்க. அப்போ நீ ஒரு உமனுக்கு கீழே நீ வேலை பார்க்க கூடாது அப்படின்னு நினைக்கிறியா? அந்த ஹோட்டல் வந்து நான் ஒன்றும் எனக்காக வைக்கல, அது என்னோட ஆசை கிடையாது, நான் உனக்காக தான் அதை நான் ரெடி பண்றேன் அப்படின்ற மாதிரி இவங்க மறுபடியும் அதே விஷயத்த பேச, அப்ப ரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ சொல்றதெல்லாம் சரிதாமா, நான் இல்லைன்னு சொல்லலை, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கோ, நம்ம இந்த விஷயத்தை வந்து பொறுமையா செய்வோம், நம்ம பொறுமையா செஞ்சாதான் அது சரியா கை கொடுக்கும், இல்லை நம்ம அவசர அவசரமா ஒண்ணுமே தெரியாம அந்த விஷயத்த பண்றோம் அப்படின்னா அது எப்பவா இருந்தாலும் பிரச்சனை தான்ப்பா, அது ரொம்ப சிக்கல்ல போய் முடிஞ்சிடும், அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா பொறுமையாவே இந்த விஷயத்தை டீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருக்க போற, நீ வந்து கடைசி வரைக்கும் பொறுமையாவே இருந்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டியா? ஏன்னா இப்ப நீ வந்து இந்த விஷயத்தை ஆரம்பிக்கல, இந்த விஷயத்தை செய்யல, அல்லது ரிஸ்க் எடுக்கல அப்படின்னா உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்றாங்க. இங்க பார், நான் சொல்ற விஷயத்தை கேளு, இப்போதைக்கு நீ இந்த பிளானை வந்து கைவிட்டுரு அப்படின்ற மாதிரி ரவி சொல்றாரு. ஆனாலும் சுருதி கேட்காம அதெல்லாம் முடியாது, இதுல வந்து உனக்கு பங்கு கிடையாது, நீ என்கிட்ட வேலை தான் பார்க்க போற, நீ எப்ப பார்ட்னர் ஆகணும் அப்படின்னு சொல்லி தோணுதோ நீ அப்ப பார்ட்னர் ஆகு, அதை நான் வேணானே சொல்லல, ஆனா இப்போ நீ என்கிட்ட வேலை தான் செய்ய போற, அதுக்கு நீ வந்து என்னை தடை சொல்லாத, நான் செய்ய போறேன், நீ அதுல வந்து ஒர்க் தான் பண்ண போற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனாலும் இவங்க வந்து கேட்குற மாதிரியே இல்லை. சுருதி வந்து இல்லைப்பா நான் ஆரம்பிக்க போகிறேன், இதில் வந்து உனக்கு பெருசாக லாபமோ நட்டமோ கிடையாது, எல்லா விஷயத்தையும் நான் தானே பார்க்க போகிறேன், இதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ ரவி அப்பையும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சுருதி நான் வந்து ஒன்று ஆரம்பிக்க வேணாம் அப்படின்னு சொல்லலை, நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடுவோம், நம்ம முதல்ல பொறுமையாக எல்லா விஷயத்தையும் பண்ணுவோம், எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம எதுவுமே செஞ்சிடக்கூடாது, இது வந்து நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுமா, இது வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறாரு. ஆனாலும் அதை வந்து சுருதி புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. சரி வா முதல்ல போய் சாப்பிடுவோம், சாப்பிட்டு வந்து இந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி என்ன பண்றாரு அப்படின்னா சுருதியை கூட்டு போயிட்டாரு. அண்ட் சுருதி வந்து அவங்க எடுத்த முடிவுல ரொம்ப ஷார்ப்பாக தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன பிளான் அப்படின்னா ரவியை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க அந்த ஹோட்டல்ல, அப்போ நம்ம ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு ரவியை மதிக்க வைக்கணும், ரவியை வந்து நம்ம பெரிய ஆள் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசைப்படுறதெல்லாம் ஓகே தான், அதுல வந்து தப்பே கிடையாது. ஆனா அவங்க ஆசை வந்து சரியான ஆசையா இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. எதையும் இல்லை அப்படின்னா அவங்க வந்து பிளானே இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே அவசரப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது தவறு. அப்படி செய்யாமல் ரவி சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பிளான் பண்ணி பக்காவாக பண்ணிட்டான் நாளைக்கு வந்து இதை வந்து மாற்றணும், இதை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசியமே கிடையாது. இப்போ சுருதி வந்து இந்த இடத்துல வைக்கலாம், இந்த இடத்துல தான் நிறையா ஹோட்டல் இருக்குது, எல்லாரும் இங்கே தான் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாரும் ஹோட்டல் வச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த ஹோட்டல் வந்து பத்தோட பதினொன்னா தான் இருக்குமே தவிர்த்து ஒரு யூனிக்னஸ் இருக்காது. நம்ம ஹோட்டல் எங்கே இருந்தாலும் தேடி வரணும், நம்ம ஃபுட்டு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாரு. பட் அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. பட் ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்து பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ஈகோ தான். நாங்கள் வந்து நேற்று மேலே இருக்கிற ஒரு சின்ன ஈகோவால தான் சுருதி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து உண்மையிலே அவங்களுக்கு பிஸ்னஸ் அப்படின்னா எதுவுமே தெரியாது அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ சீக்கிரமே இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரணும் ரெண்டு பேருக்கு இடையில அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. அண்ட் அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம முத்து மீனாவை காட்டுறாங்க. முத்து மீனா ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்காக டைனிங்கில் முத்து வந்து உட்காந்துருக்காரு. அப்போ மீனா வந்து ஒவ்வொரு விஷயமா பேசுகிறாங்க. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முத்துக்கிட்ட, ஏங்க நம்ம வந்து அவரை கல்யாணம் பண்ணி வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் இங்கேயும் அதே விஷயத்தான் ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அது அடுத்தவங்களுக்கும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. நமக்கு பிடிக்கல அடுத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ ஃபுட்டே கேளுங்களேன், உங்களுக்கு ஒரு ஃபுட்டு பூரி பிடிக்கும், அப்புறம் எனக்கு இட்லி பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி சீதாக்கு அவரை பிடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா அதே விஷயத்த பேச பேச முத்துக்கு கோபமாகுது. அப்போ நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் கேட்க மாட்டீங்களா, நீங்களா ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அப்போ நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்ற மாதிரி முத்து மீண்டும் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. மீனாவுக்கு மறுபடியும் டென்ஷன் ஆகுது. ஏன் அப்படின்னா முத்து அவங்க சொல்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிற நிலைமையிலே அவர் இல்லை. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா இந்த விஷயம் சரிப்பட்டு வராது, நீங்க இதை தாண்டி வேற ஏதாவது என்கிட்ட பேசு, இந்த விஷயத்த மறுபடியும் என்கிட்ட பேசாத, என்கிட்ட கொண்டு வராத அப்படின்னு தான் முத்து சொல்றாரு. ஆனா மீனாவுக்கு எப்படியாவது அருண்குமாரை சீதாவுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடணும்னு ஆசை. ஏன்னா அவங்க கேட்டது, அவங்க ஆசைப்பட்டு கேட்டது இந்த ஒரு விஷயம்தான். ஸோ அதை நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப வருத்தமாக தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட நம்பிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியாவது நிச்சயமா நான் இந்த விஷயத்த வந்து சரியா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே நம்புறாங்க. அண்ட் எப்படியாவது சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க.
நிச்சயமா மீனாவோட இந்த ஆசை நிறைவேறும் அப்படின்றது நம்மளோட ஆசை, கண்டிப்பா நிறைவேறணும். ஏன்னா மீனா வந்து பெருசா ஒன்றும் ஆசைப்படலை, அவங்க தங்கச்சிக்கு அவங்க விரும்புற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்களே தவிர்த்து அதை தாண்டி பெரிய எந்த ஆசையும் இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என்ன வேணா சொல்லு, ஆனா நான் இதுக்கு வந்து ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்நேரம் இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே ரவி வர்றாரு. ரவி வந்து என்ன ரவி சரியா தூங்கலை போல அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாடா நைட்டு எனக்கு சுருதியும் ஒரு ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருந்தது அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல, என்ன ஆர்குமெண்ட் அப்படின்ற மாதிரி முத்து கேட்கிறாரு. அப்போ நம்ம அண்ணி நீங்க தான் இதை வந்து நீங்க சரி பண்ணுங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் நீங்க சுருதி கிட்ட பேசி எனக்கு எப்படியாவது இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்ப மீனா கேட்கிறாங்க, என்ன ரவி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவரோட பிரச்சனை என்ன சொல்றாரு, அதாவது என்ன அப்படின்னா அண்ணி நான் வந்து ஹோட்டல் ஆரம்பிக்க கூடாது, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு நான் எப்பயுமே சொல்லல, இது அதுக்கான சரியான டைம் கிடையாது, அவ வந்து அதை ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறா, அவ இதை வந்து ஒரு பெரிய விஷயமாவே அவ பார்க்கல, அவளை பொறுத்தவரையும் ஒரு ஈகோல பண்ணிக்கிட்டு இருக்காளே தவிர்த்து அவ வந்து உண்மையாவே இதை இறங்கி செய்யணும் அப்படின்னு செய்யல நீ. அதே மாதிரி முத்து அவ என்ன சொல்ல வர்றா அப்படின்னா இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்ல வர்றா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி ரவியோட விருப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொந்த காசுல நிக்கணும், சொந்த காசுல செய்யணும் அப்படின்றது அவரோட ஆசை. அதை வந்து சுருதி வந்து புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு ஈகோ தான். ஸோ அவங்க வந்து அந்த ஈகோல மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர ரவி வந்து ஏன் அப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறான், இது வந்து அவர் ஆரம்பிச்சதா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ரவி ஆசைப்படுறாரு. ஆனா சுருதி வந்து இதை அவங்க அப்பா வச்சு கொடுத்தது அப்படின்றது சுருதிக்கு வந்து நல்லாவே தெரியும். ஆனாலும் பாத்தீங்கன்னா சுருதி வந்து ரவியோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லியே அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க. சுருதி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா உடனே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், உடனே நம்ம பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்களே தவிர்த்து ரவி எதுக்காக அப்படி ஒரு விஷயத்த சொல்றான், அவனோட நோக்கம் தான் என்ன அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்கிற நிலைமையிலே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ உடனே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், உடனே எல்லா விஷயமும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்களே தவிர்த்து இது சரியா, இந்த ஆசை வந்து சரிப்பட்டு வருமா, இப்படி பண்றதுனால என்ன நடக்கும், இதோட பெனிஃபிட் என்ன, இதோட நன்மை என்ன, இதோட தீமை என்ன, இந்த பிஸ்னஸ்ல, ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க அந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணதில்லை. அவங்க ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் தானே தவிர்த்து இவங்க முன்னாடி இதுக்கு முன்னாடி எம்பிஏ படிச்சு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பார்த்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணி ஸோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணதே கிடையாது இவங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து இது ஒரு புது பிஸ்னஸ், இது ஒரு புது அடையாளம் அப்படிங்கும்போது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ரவி சொல்றாரு. ரவியை பொறுத்த வரைக்கும் என்ன மைண்ட் செட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை வந்து இழுத்து மூடிடக்கூடாது, அதை கண்டினியூவா பண்ணணும், அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பிளான் இருக்கணும் அப்படின்னு தான் ரவி சொல்றாரு. ஆனா சுருதிக்கு வந்து எதுவுமே தெரியாது இந்த பிசினஸை பத்தி. ஆனாலும் இங்க வாங்கிடலாமா அங்க இடம் வாங்கிடலாமா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ரவிக்கு சுத்தமாவே பிடிக்கல. ரவி வந்து சீக்கிரமே அவர் ஆசைப்பட்ட விஷயங்கள் அவர் ஆசைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றுவார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா சில தடங்கல்கள் அப்படின்றது வரதான் போகுது. அதெல்லாம் தாண்டி எப்படி ரவி சக்சஸ்ஃபுல்லா அவரோட பிசினஸ் ஆரம்பிக்க போறாரு? ஏன்னா அவரோட பிசினஸ்ன்றது அவருக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். அவர் வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு பண்ற இந்த விஷயம், இந்த பிசினஸ் அவருக்கு அடுத்த லெவலுக்கு கை கொடுக்கணும் அப்படின்னா ரவி எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாகணும், எவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ணணும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரவி எல்லாத்துக்குமே தயாராக தான் இருப்பார். நிச்சயமா அவருக்கு வந்து நல்லாவே தெரியும். தெரிஞ்சு பக்காவா பிளான் போட்டு தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவாரு. சுருதி மாதிரி எடுத்தோம் கவுத்தோம் ஏதோ பண்ணணும்னு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் பண்ண மாட்டார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் ரவி எப்படி இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறாரு. ஏன்னா இவங்க ஆரம்பிக்கிற வரைக்கும் ஓகே, அண்ட் ரவி எப்படி வந்து இதுக்குள்ள இன்வால்வ் ஆக போறார் அப்படின்றது தான் இங்க பெரிய கேள்விக்குறியா இருக்குது. நிச்சயமா பாத்தீங்கன்னா ரவி ஒரு சூப்பரான முடிவெடுப்பாரு. சுருதிக்கு எப்படி பதில் சொல்லணுமோ அப்படி பதில் சொல்லுவார். ஏன்னா சுருதி வந்து என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப நீ தூக்கு போட்டியா நம்ம வளரணும், நீ தூக்கு போட்டியா நம்ம வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுதான் பண்றாங்களே தவிர்த்து அதை தாண்டி ஒரு விஷயம் கூட கிடையாது. அவங்க வந்து சரியா ஆர்குமெண்ட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் கூட அவங்க ஆர்குமெண்ட்டுக்கு வந்து சரிப்பட்டே வராது. ஏன்னா அவங்க செய்யற விஷயங்கள் முழுக்க முழுக்க தவறான விஷயங்கள். அவங்க வந்து அது தெரியாம ஏதோ பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர அதோட உண்மையான நோக்கம் என்ன, ரவியை வந்து வளர்த்து விடணும் அப்படின்னு கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீத்து வந்து ரவியை திட்டிட்டா, நீத்து வந்து ரவி இப்படி பேசிட்டா, அப்ப ரவியை வந்து பிசினஸ் மேன் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. இதைத்தான் ரவி வந்து முத்து மீனா கிட்ட சொல்லி நீங்க சரி பண்ணுங்க, நீங்க எப்படியாவது பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாரு. அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் ரவி கிட்ட வந்து முத்து என்ன விஷயம் சொல்லுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகேரா ரவி, நீ சொல்றதுதான் சரி, உன் ஆசைப்படி என்ன நடக்கிறோ அதை மட்டும் நீ பண்ணு, அடுத்தவங்க காசுல பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரவி அனுப்பி விடுறாரு. ரவியும் சாப்பிடாம கிளம்பிட்டாரு. அப்போ மீனா கேட்குறாங்க, எங்க இது என்னங்க நியாயமா இருக்குது, உங்க தம்பிக்கு ஒரு நியாயம், நீங்க ரவி ஆசைப்பட்ட விஷயத்த செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ரவிட்ட சொல்றீங்க, எல்லாம் ஓகே தான். ஆனா அதே இது என் தங்கச்சி ஆசைப்பட்டா மட்டும் அந்த விஷயத்தை நீங்க வந்து ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் வந்து அதை மட்டும் நீங்க வந்து கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, அதுக்கு முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வேற இது வேற, அது லைஃப் சம்பந்தமான விஷயம், இது அப்படி கிடையாது மீனா அப்படின்ற மாதிரி சொல்லி எக்ஸ்பிளைன்லாம் கொடுக்குறாரு. ஒரு கதையெல்லாம் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எதையுமே மீனாவால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. மீனா அவங்க எடுத்த முடிவுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. எப்படியாவது சீதாவுக்கும் அருண்குமாருக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப தெளிவாக எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இதுக்கு இடையில முத்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் முத்து மட்டும் பிரச்சனை பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கல்யாணம் எப்பவும் முடிய வேண்டிய கல்யாணம், இது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லாத கல்யாணம். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே முத்து மட்டும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை தான் எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சீக்கிரமே இதை சமாளித்து முத்து அவங்க கண்ட்ரோலில் எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை நிறையாவே இருக்கு. பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஆளை காட்டுறாங்க. வேற யாரும் கிடையாது, ரோகிணியை காட்டுறாங்க. ரோகிணி வந்து வெளியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மனோஜ் வந்து உள்ளேருந்து வரும்போது அவங்களோட ஃப்ரெண்டு அந்த மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர்கிட்ட பேசுவாங்க இல்லையா, ஸோ அந்த கேரக்டர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன மகேஷ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நம்ம நினைவுகள்லாம் யோசிச்சு பாரு, எனக்கு எல்லாமே ரொமான்டிக் அப்படின்ற விஷயம் வந்தாலே ஓ ஞாபகம் தான் வரும், நீ தான் ரொமான்டிக் புக்குனால எனக்கு சஜஷன் பண்ணுவ, ஸோ அந்த நினைவுகள்லாம் மறக்க முடியாது, அந்த நினைவுகள்லாம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை வெறுப்பேற்றணும். மனோஜ் வந்து அவரோட வீம்புல இருந்து கீழே வந்து அவங்க அம்மா சொன்னாலும் கேட்காம பேசணும், அதுக்காக தான் அவங்க வந்து செய்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது மனோஜ் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள சீக்கிரமே கொண்டு வந்துடணும். ஏன்னா மனோஜ் வந்து அவங்க பக்கம் இல்லாதது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பாக தான் பார்க்கப்படுது. மனோஜ் மட்டும் அவங்க பக்கம் நின்று பேசினார் அப்படின்னா எல்லா பிரச்சனையும் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரோகிணிக்கு தோணுது. ஆனால் மனோஜ் வந்து நின்று பேசுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மனோஜை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான் வேத வாக்கு அப்படின்றதுனால மனோஜை எப்படியாவது தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, இனி நம்ம சொல்ற விஷயத்த மனோஜ் கேட்குற மாதிரி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, நாளைக்கு இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சா கூட மனோஜால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா மனோஜ் தான் நம்ம சொல்ற விஷயத்த மட்டும்தானே கேட்பான், அப்போ அவங்க அம்மா சொல்றது எதையும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இவங்களாவே ஒரு கணக்கு போட்டு இவங்களாவே ஒரு பிளான் போட்டு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாது. மனோஜும் ஒரு மனுஷன்தான். இவ்வளவு பெரிய உண்மையை அவங்க மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும் போது நிச்சயமா அவர் வந்து சண்டை போடுவாரு, பெரிய ஆர்குமெண்ட் பண்ணுவாரு. எப்படி நீ என்கிட்ட மறைக்க போச்சு அப்படின்னு சொல்லி அவர் பிரச்சனை தான் பண்ணுவாரு. அவர் வந்து சும்மா இருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கும் வந்து கோபம் எல்லாமே இருக்கதானே செய்யும். ஸோ அப்படி இருக்கும்போது ரோகிணி பண்ணது தப்பு அப்படின்றத கூட அவங்க புரியாம அதை உணராம மனோஜ் எப்படியாவது தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துடணும், மனோஜ் எப்படியாவது தான் சொல்ற விஷயத்தை கேட்க வச்சிடணும், அப்பதான் மனோஜ் வந்து நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான் அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவங்க வந்து ஒரு குறுக்கு வழி, குறுக்கு புத்தி இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அவங்க வந்து எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது மனோஜ் நம்ம பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, நம்ம சொல்ற விஷயத்துக்கு மனோஜ் ஆட்டி வைக்க வச்சுட்டோம் அப்படின்னா மனோஜ் வந்து நம்ம சொல்ற விஷயத்தை மட்டும்தான் இதுக்கப்புறம் கேட்பான், அதுக்கப்புறம் நம்ம விஜயா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அதுக்கப்புறம் தான் நம்மளோட ஆட்டத்தையே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட திட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான திட்டமாக தான் இருக்குது. எதுவுமே உருப்படியான திட்டம் கிடையாது. அவங்க வந்து செய்யறது எல்லாமே அயோக்கியத்தனம், எல்லாமே ஒரு கேவலமான பிளானாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே மாறணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், மனோஜ் வந்து மறுபடியும் ரோஹிணி கிட்ட சரியான முறையில் பேசணும். அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இப்போ பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னா மறுபடியும் அந்த கிரிமினல், நம்ம ரோஹிணி கிரிமினல் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும், மீண்டும் அந்த கிரிமினலோட கேரக்டரை வந்து அவங்க வெளியே கொண்டு வர்றாங்க. ஸோ மனோஜ் மட்டும் அவங்க கூட பேசிட்டார் அப்படின்னா நிச்சயமா அந்த கிரிமினல் கேரக்டர் அவங்க வெளியே கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா இப்போ மனோஜ் மறுபடியும் அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கணும். அவங்க கிட்ட பேசினா மட்டும்தான் இந்த ரோஹிணி இப்போ பண்ற விஷயத்த மீண்டும் விடுவாங்க. இல்லை அப்படின்னா மறுபடியும் அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாது. கடைசி வரைக்கும் அவர் ஓடணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ரோஹிணி பின்னாடி மறுபடியும் ஓடுவார், இங்கிட்டு பிரச்சனைனா இங்கிட்டு ஓடுவார், அவங்க அம்மா சொல்ற விஷயத்த மட்டும் கேட்டுக்கிட்டே இருப்பார். கடைசி வரைக்கும் அவர் திருந்தவே மாட்டார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போறாரு. அவர் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்றது அவருக்கு தெரியல. அவர் தெரியாமே நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அப்படி கிடைச்சா மட்டும்தான் ரோஹிணி அவங்களோட ஆட்டத்தை வந்து நிப்பாட்டுவாங்க. இல்லை அப்படின்னா அவங்களோட ஆட்டத்தை மீண்டும் மீண்டும் ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் மனோஜ் அவங்க பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காகவே பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கணும். ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி மனோஜை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க, அண்ட் இதுக்கப்புறம் என்னெல்லாம் விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.